வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வெற்றிக்கு காரணம் வந்து தல தோனி தான். இனிமேல் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு பிளேயருக்கு வந்து நான் வந்து வாய்ப்பு கொடுக்க போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஹிட்மேன் rohit sharma வந்து இப்போ வந்து பேசியிருக்காரு. இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையான முதல் T20 கேமில் இந்தியா ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இந்திய அணி ஜெயிப்பதற்கு வந்து எல்லா வீரர்களுமே அவங்களுடைய பங்களிப்பை கொடுத்துருப்பாங்க. கடைசி நேரத்தில் வந்து சிவம் துபே, ரிங்கு சிங் இவங்க ரெண்டு பேரும் மேட்சை வந்து செமையாக வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுலேயும் தூபே 2 ஓவர் போட்டு ஒரு விக்கெட்டே எடுத்திருப்பாரு. பேட்டிங்லையும் 60 ரன்கள் அடித்து சூப்பராக வந்து அசத்திருக்காரு. தூபேவை சிஎஸ்கேல தொடர்ந்து தோனி தான் வந்து டெவலப் பண்ணி விட்டார். ஏன்னா வந்து பல அணிகளுக்காக தூபே வந்து ஆடிருக்காரு. சிஎஸ்கேலையுமே ஆரம்பத்தில் சில சீசன் வந்து சொதப்பினார். இருந்தாலும் தோனி வந்து தூபே மேலே நம்பிக்கை வச்சு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தாரு. அவர் கொடுத்த அந்த ஒரு சப்போர்ட்டு தான் வந்து இன்னைக்கு வந்து தூபே இந்த அளவுக்கு அடிப்பதற்கு முக்கியமான காரணம். அதை போட்டி முடிஞ்சு மேன் ஆஃப் the match விருது வாங்குறப்ப தூபேவே வந்து தோனிக்கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன், அதுதான் எனக்கு வந்து உதவியாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இப்போ வந்து ரோஹித் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திலக் வர்மாவுக்கு வந்து தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கோம், அவர் நல்லா ஆடுறாரு, பட் இருந்தாலும் ஓடிஐயில் ஆடுற மாதிரி வந்து ஆடிட்டு இருக்காரு. ஒரு T20 அப்படிங்கிறப்ப அதற்கு இன்னும் கொஞ்சம் அதிரடி வந்து தேவை. இந்த திலக் வர்மாவை தவிர்த்துட்டு மற்ற வீரர்கள்லாம் அதிரடியாக ஆடுறப்ப திலக் வர்மா மட்டும் கொஞ்சம் மந்தமாக ஆடிட்டு இருக்காரு. அதனால வந்து அடுத்தடுத்த போட்டிகளில் வந்து அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கிறது வந்து கஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. அநேகமாக ரெண்டாவது T20 போட்டியில் வந்து திலக் வர்மா உட்கார வச்சுட்டு சஞ்சு சாம்சன் உள்ளே வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. நன்றி.